மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மிக மிக முக்கியமான விஷயம், கரூர் வழக்கில் சிக்கிய 1316 ஆவணங்கள் கையும் களவுமாக சிக்கிவிட்டார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கரூரில் நடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி வேலூர் சாமிபுரம் பகுதியில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் 100க்கும் மேற்பட்டோர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பின்னர் வீடு திரும்பினர். இந்த துயர சம்பவத்திற்கான விசாரணை முதலில் ஏடிஎஸ்பி பிரேம் ஆனந்த் தலைமையில் தொடங்கப்பட்டது. அவர் தலைமையிலான ஆரம்ப விசாரணையில் 680 பக்கங்கள் கொண்ட முக்கியமான ஆவணங்கள் தொகுக்கப்பட்டன. பின்னர் தமிழக அரசின் உத்தரவுப்படி இந்த வழக்கை ஐஜி அஸ்ராம் கார்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை மேற்கொண்டு வந்தது. அதில் சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் ஏடிஎஸ்பி பிரேம் ஆனந்த் வழங்கிய கோப்புகளை பெற்று விரிவான விசாரணை மேற்கொண்டனர். இதில் சம்பவத்துடன் தொடர்புடைய சாட்சிகள், பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் கூட்டம் நடைபெற்ற பகுதியை சேர்ந்து உள்ளூராட்சி அதிகாரிகள் என பலரிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டன. விசாரணையின் போது மொத்தம் 1316 பக்கங்கள் கொண்ட விரிவான அறிக்கை தொடர்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணை முறையில் தமிழக வெற்றிக் கழகம் அதிருப்தி தெரிவித்தது. அந்த கட்சியின் சார்பில் விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு தொடர்பான விசாரணை அக்டோபர் 13ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. விசாரணை முடிவில் வழக்கை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த அடிப்படையில் சிபிஐ விசாரணைக்கு அதிகாரியில் ஐபிஎஸ் அதிகாரி பிரவீன்குமார் நியமிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து நேற்று அக்டோபர் 16ஆம் தேதி பிரவீன்குமார் தலைமையிலான சிபிஐ குழுவினர் குருக்கு சென்ற அவருடன் டிஎஸ்பி முகேஷ்குமார், டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட 6 பேர் கொண்ட குழு கரூர் சென்றிருந்தது. இந்த குழுவினர் தான் தோன்றி மலை அருகே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகிலுள்ள பொதுப்பணித்துறை சுற்றுலா மாளிகையில் தங்கியிருந்து முகாமிட்டு உள்ளனர். அதாவது அங்கு சிறப்பு புலனாய்வு குழுவின் வசத்திலிருந்து 1316 பக்கங்கள் கொண்ட விசாரணை கோப்புகள் சிபிஐ அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டன. ஆனால் சில மீதமுள்ள ஆவணங்கள் சிறப்பு புலனாய்வு குழு தீயிட்டு எரித்துள்ளனர். அந்த ஆவணங்களில் ஒரு பென் டிரைவ் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. தற்போது ஐபிஎஸ் பிரவீன்குமார் தலைமையில் சிபிஐ குழு சம்பவம் நடைபெற்ற இடங்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் மீண்டும் நேரில் ஆய்வு செய்து திட்டமிட்டு உள்ளது. கூட்ட நெரிசலில் ஏற்பட்டதற்கான காரணங்கள், கூட்டம் நடைபெறுவதற்கான அனுமதிகள் மற்றும் பாதுகாப்புகள் ஏற்பாடுகள் குறித்து விசாரணை மேற்கொண்டார். கரூர் வழக்கு சிபிஐக்கு மாறியுள்ள உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை நீதி வென்றதாக Tvk தலைவர் விஜய் எதிர்பார்க்கிறார். இதன் மூலம் வழக்கின் உண்மைகளை வெளிவரும் என்ற நம்பிக்கையில் உருவாகியுள்ளது. தற்போது சிபிஐ அதிகாரிகள் முழுமையான விசாரணையை தொடங்கியுள்ள நிலையில் பாதிக்கப்பட்டோரின் குடும்பங்களுக்கு பொதுமக்களுக்கும் வழக்கு தீர்ப்பை எதிர்நோக்கி உள்ளார். அதாவது இவங்க சிபிஐ மாற்றினது தான் கரெக்டு. இனிமேலாச்சும் இந்த கேஸை வந்து நல்லபடியாக எடுத்து ஒரு நல்ல தீர்ப்பாக வழங்கட்டும். இதுதான் மக்களுடைய ஆசை. மேலும் இது தொடர்பான அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே.